உருவாய் அருவாய் ருவாய் உளதாயளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனீ உருவாய் அருவாய் உளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് ഗുരുവായ് വരുവായ് അരുളവായ ഗുഹനി ഉരുവായ് അരുവായ് ഉളതായി മറുവായ് മലരായ് മണിയായ് ഉളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിരിയായ് ഗുരുവായ് വരുവായ് വരുവായരുൾവായ ഗുഹനി உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனீ உருவாய் அருவாய் உளதாய